வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் ஐந்து ஜிஎஸ் கேள்விகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் ப்ரீவியஸாக ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்ட ஐந்து ஐந்து கேள்விகளை தினமும் பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? அந்த ஐந்து கேள்வியும் டீட்டெயில்டான background data plus book source இருந்தால் புக் சோர்ஸ். ஓகேங்களா? இப்படி தான் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி இருபத்தி மூன்றாவது நாள். இன்றைக்கான ஐந்து கேள்விகளை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள். பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பேஷ்வா பாஜிராவுக்கும் டேஷ்க்கும் இடையே கையெழுத்தானது. Treaty of Bassein was signed between Peshwa Bajirao two and dash. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த இரண்டாம் பேஷ்வா பாஜிராவ்னா யார் அப்படின்ற பேக்ரவுண்ட் நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் பேசின் ஒப்பந்தம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அந்த பேசின் ஒப்பந்தம் யார் கூட போட்டாங்கன்றதும் அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு இந்த இரண்டாம் பாஜிராவ், இந்த இரண்டாம் பாஜிராவ் யார்? இவர் என்னவா இருக்கார்? பேஷ்வாவாக இருக்கார். யார் இந்த பேஷ்வா? ஓகேங்களா? பேஷ்வானா யார்? ஓகேங்களா? எல்லாருக்கும் மராத்தியர்கள் தெரியும், மராத்திய பேரரசு தெரியும். அந்த மராத்திய பேரரசில் சிவாஜி வந்து புகழ்பெற்ற பேரரசராக இருக்கார். ஓகேங்களா? இந்த டீட்டெயில் எல்லாருக்கும் தெரியும். இந்த மராத்தியர்களோட அரசவையில் நல்லா கவனிங்க, மராத்தியரோட அரசவையில் பிரதம மந்திரியாக இருந்தவங்க தான் இந்த பேஷ்வாக்கள். பிரதம மந்திரியோட பெயர் தான் என்ன? பேஷ்வாக்கள். மராத்திய பேரரசில் பிரதம அமைச்சராக இருந்தவங்க இந்த பேஷ்வாக்கள். இந்த பேஷ்வாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கட்டத்தில் மராத்திய அரசர்கள்லாம் காணாமல் போயிடுறாங்க. இந்த பேஷ்வாக்கள் மராத்தியர்களோட பெயர்களால் இவங்க ஆட்சி செய்கிறாங்க. ஓகேங்களா? மராத்திய அரசர்கள் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களாம் போர் மூலியமாகவோ வேறு எதன் மூலியமாகவோ அவங்க அழிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வரவங்க தான் இந்த பேஷ்வாக்கள். இவங்க மராத்திய அமைச்சரவையில் பிரதம மந்திரியா, பிரதம அமைச்சராக இருந்த பிரதம அமைச்சர் போஸ்டிங் பேர் தான் பேஷ்வா. ஓகேங்களா? அப்போது பிரதமராக இருந்த பேஷ்வாக்கள் ஒரு கட்டத்தில் பகுதியை ஒரு பகுதியை ஆளவும் செய்கிறாங்க. ஒரு பகுதியில் பல பகுதியை ஆள செய்கிறாங்க. அப்படி இருந்த பேஷ்வாக்கள் ஆட்சி, ஓகேங்களா, அந்த ஆட்சியில் ஒரு பேஷ்வாக்கவாக இருக்கிறவர் தான் இந்த இரண்டாம் பாஜிராவ். இவருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில சண்டை நடக்குது. அந்த சண்டையோட இறுதி கட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் பேர் தான் பேசின் ஒப்பந்தம். எதுக்காக சண்டை வருது அப்படின்றத பார்ப்போம். துணைப்படை திட்டம். துணைப்படை திட்டம் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. துணைப்படை திட்டம், சப்சிடரி அலையன்ஸ், இங்கிலீஷில் சப்சிடரி அலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துணைப்படை திட்டத்தின் மூலமாக ஆங்கிலேயர்கள் அரசு என்ன கொண்டு வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த துணைப்படை திட்டத்தை யார் கொண்டு வராங்க அப்படின்னா லார்டு வெல்லஸ்லி. ஞாபகம் வச்சுக்கோங்க, லார்டு வெல்லஸ்லி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் கொண்டு வருவார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் துணைப்படை திட்டத்தை வெல்லஸ்லி அப்படின்றவர், வெல்லஸ்லி பிரபுன்றவர் கொண்டு வருவார். இந்த திட்டத்தில் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போது இந்திய அரசர்கள், இந்த பேஷ்வாக்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன அரசர்கள்லாம் இருப்பாங்க. இந்த பேஷ்வாக்கள்லாம் என்ன பண்ணணும்னா அவங்களோட இராணுவத்தை கலைச்சிட்டு, ஓகேங்களா, அவங்களோட இராணுவத்தை கலைச்சிட்டு ஆங்கிலேய அரசோட இராணுவத்தை ஏற்றுக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேங்களா? ஆங்கிலேய அரசோட இராணுவத்தை ஏற்றுக்கணும், அவங்களோட அந்தந்த அரசர்கள். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போது இந்த பேஷ்வா இருக்காருன்னா இதே மாதிரி தஞ்சையில் ஒரு மன்னர் இருக்காரு, திருவனந்தபுரத்தில் ஒரு மன்னர் இருக்காருன்னா இப்படி இவங்களாம் அவங்களோட இராணுவத்தை கலைச்சிட்டு ஆங்கிலேய அரசோட இராணுவத்தை ஏற்றுக்கணும். இது துணைப்படை திட்டத்தோட ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த துணைப்படை திட்டத்தில் அந்த ஆங்கிலேய அரசோட இராணுவம் வருதுங்களா, அந்த ஆங்கிலேய அரசோட இராணுவத்துக்கு இந்த அரசர்கள், இந்திய அரசர்கள், இந்த பேஷ்வாக்கள் போன்ற அரசர்கள் தான் அவங்களுக்கு சம்பளமும் கொடுக்கணும், சாப்பிட்றதுக்கும் அவங்க தான் பராமரிக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கணும், தங்குறதுக்கு இடமும் கொடுக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், மொத்தமே நம்ம தான் செலவு பண்ணணும், இந்திய அரசர்கள் தான் செலவு பண்ணணும். ஆனால் ஓகேங்களா, ஆனால் இராணுவம் வந்து ஆங்கிலேய அரசோடது. ஓகேங்களா? இப்படி எதுக்கு இவங்க இந்த ஒரு திட்டத்தை ஆங்கிலேய அரசு கொண்டு வராங்கன்னா, இப்படி பண்ணால் ஆங்கிலேயர்களை தாண்டி இந்திய அரசர்களால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இராணுவம் தான் இருக்கிறதுலே பவர்ஃபுல். ஒரு ஆட்சி நடக்குதுன்னா இராணுவம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இந்த இராணுவமே ஆங்கிலேயர்கள் கையில் இருந்தால் இந்திய அரசர்களும் அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஆங்கிலேயர்களை மீறி எதுவும் பண்ண முடியாது. ஆங்கிலேயர்களோட ஆதிக்கத்தை அதிகமாக்குறதுக்கும் அவங்களோட ஆட்சி பகுதியை அதிகமாக்குறதுக்கும் இந்த துணைப்படை திட்டம் உதவுன்னு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் லார்டு வெல்லஸ்லி கொண்டு வரார். ஓகேங்களா? இந்த துணைப்படை திட்டத்தை இரண்டாம் பாஜிராவ் வந்து ஏற்றிக்க சொல் ஏ ஏற்றுக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? துணைப்படை திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு இரண்டாம் பாஜிராவ், அவர் பேஷ்வா, ஓகேங்களா, அந்த பேஷ்வா ஒரு பகுதியை ஆட்சி பண்ணிட்டுருக்காரு, அவரை வந்து இந்த துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் பாஜிராவ் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அதனால் இவருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே சண்டை வருது. இவருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே சண்டை வருது. அந்த சண்டையில் எப்பவும் போல் ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிட்டாங்க, பாஜிராவ் தோத்துட்டார். ஓகேங்களா? அப்போது இவங்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. ஓகேங்களா? இந்த ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையில கையெழுத்தாகுதுன்னு பார்ப்போம். துணைப்படை திட்டத்தை இவர் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, சண்டை வருது. சண்டை வந்தது என்ன ஆகுது? ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிடுறாங்க. அப்போது இந்த இரண்டாம் பாஜிராவுக்கும் லார்டு வெல்லஸ்லி அல்லது வெல்லஸ்லி பிரபு, ஓகேங்களா, வெல்லஸ்லிக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்தின் பெயர் பேசின் ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? பேசின் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இன்னும் நல்லா நமக்கு புரியும். இரண்டாம் பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாவது. எதுக்கு கையெழுத்தாவது? துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்க மாட்டேன்னு பாஜிராவ் சொல்கிறாரு. துணைப்படை திட்டம்னா என்ன? சிம்பிளாக சொல்கிறேன்னா, இந்திய அரசர்கள் அவங்களோட இராணுவத்தை கலைச்சிட்டு ஆங்கிலேய அரசோட இராணுவத்தை நம்ம ஏற்றுக்கணும். ஓகேங்களா? சிம்பிள் வேர்ட்ஸில் சொன்னோன்னா இதுதான். ஓகேங்களா? இப்படி அவர் இரண்டாம் பாஜிராவ் இந்த துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்க மாட்டுறாரு. அதனால் ஆங்கிலேயர்களும் அவருக்கும் சண்டை வருது. அந்த சண்டையில் ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிடுறாங்க. அப்போது ஓகேங்களா, வெல்லஸ்லி பிரபுக்கும் இரண்டாம் பாஜிராவ், வெல்லஸ்லி பிரபு ஆங்கிலேயர், அவருக்கும் பாஜிராவுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்தின் பெயர் தான் பேசின் ஒப்பந்தம். இந்த பேசின் ஒப்பந்தத்தின்படி என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் பாயிண்ட் ஓகேங்களா, இந்த பேசின் ஒப்பந்தத்தில் என்னென்ன குறிப்பிட்டிருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கணும். ஓகேங்களா, துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். துணைப்படை ஏ துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்க மாட்டேன் அவர் சண்டை போடுறாரு. அதை ஒப்பந்தத்தில் என்ன குறிப்பிடப்படுதுன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாகவே துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் ஓகேங்களா வருமானம் வர ஏதாச்சும் ஒரு பகுதியை ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன்னா இருபத்தாறு லட்சம் ரூபாய். ஓகேங்களா, அவ்வளோ வருமானம் வர ஒரு பகுதியை ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கணும். மூணாவதா சூரத் பகுதியை சூரத் பகுதியை ஆங்கிலேயர்களுக்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஓகேங்களா, மூணு பாயிண்ட் இந்த பேசின் ஒப்பந்தத்தில் முக்கியமாக கருதப்படுது. ஒன்று, துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கணும். ரெண்டாவது, ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் வருமானம் வர ஒரு பகுதியை ஆங்கிலேயர்கள்கிட்ட கொடுத்துடணும். அடுத்ததாக சூரத் பகுதியை ஆங்கிலேயர்கள்கிட்ட கொடுத்துடணும். இதுதான் பேசின் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மிக முக்கியமான குறிப்புகள். ஓகேங்களா, இதெல்லாம் இருக்கிற இந்த பேசின் ஒப்பந்தத்தை தான் இரண்டாம் பாஜிராவ் கையெழுத்திடுறாரு. ஓகேங்களா, இந்த பேசின் ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையில கையெழுத்தாகுது? இரண்டாம் பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுவுக்கும். அப்போது இந்த கேள்வி இப்போ அணுகுவோம். பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பேஷ்வா பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுவுக்கும் வெல்லஸ்லிக்கும் இடையே கையெழுத்தானது. புரியுதுங்களா? இதுதான் பேக்ரவுண்ட் டேட்டா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது ஒரு கேள்வியும் கேட்பாங்க. துணைப்படை திட்டத்தை முதன் முதல்ல ஏற்றுக்கொண்ட அரசு எதுன்னு பார்த்தோன்னா ஹைதராபாத். எந்த பகுதி ஏற்றுக்கொண்டுச்சுன்னு பார்த்தோன்னா ஹைதராபாத். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் கேட்பாங்க. ஓகேங்களா, ஹைதராபாத் இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கிறாங்க. ரெண்டாவதாக யாருன்னு பார்த்தோன்னா தஞ்சை, தஞ்சாவூர். தஞ்சாவூர் அரசர் தான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோன்னா தஞ்சாவூர் அரசர் துணைப்படை திட்டத்தை ரெண்டாவதாக ஏற்றுக்கிறாரு. ஃபஸ்ட்டு யார்? ஹைதராபாத், ரெண்டாவதாக தஞ்சாவூர். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இதே மாதிரி துணைப்படை திட்டத்தை பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவும் ஏற்றுக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க, வற்புறுத்துறாங்க. ஆனால் அவர் ஏற்றுக்க மாட்டேன்றாரு. சண்டை வருது. சண்டைகளோட விளைவாக திரும்பவும் அவர் என்ன பண்ணுறாரு, துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடுறாரு. ஓகேங்களா, அப்போது இந்த பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுக்கும் இடையில கையெழுத்தாகுது. ஓகேங்களா, புரிஞ்சிச்சிங்களா? இதுக்கு புக் சோர்ஸும் இருக்குது. ஓகேங்களா, எயித்து புக்லேயே கொடுத்துருக்காங்க. ஆங்கிலேய மராத்திய போர்கள். ஓகேங்களா, இதில் இரண்டாம் மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு டு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. ஓகேங்களா, இந்த பீரியட் ஆஃப் டைமுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த பேசின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தாகுனா ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில். ஞாபகம் வச்சுக்கோங்க, பேசின் ஒப்பந்தம் ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு, அதாவது இரண்டாம் மராத்திய போருக்கு முன்னாடியே இது கையெழுத்தாயிருக்கும். ஓகேங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து இரண்டாம் மராத்திய போர், அதுக்கு முன்னாடியே இந்த பேசின் ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கும். எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் இந்த டேட்டா இருக்கும்.
ஆனால் நீங்கள் படிச்சிங்கன்னா பேக்ரவுண்ட்லாம் தெரிஞ்சால் தான் இந்த கதை புரியும். எடுத்த உடனே எடுத்துகிட்டு போய் இந்த டேட்டா இங்கே பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு பஸ்ஸின் உடன்படிக்கை செய்து கொண்டார். யார் யார்? வெல்லஸ்லி பிரபு, அவரோடு யார்? பேஷ்வா. ஓகேங்களா? இரண்டாம் பேஷ்வாவும் வெல்லஸ்லி பிரபுவும் தான் எதை கையெழுத்துடுறாங்கன்னா உடன்படிக்கை செஞ்சுக்கிறாங்கன்னா பேசின் ஒப்பந்தம், வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு. இங்கே பேக்ரவுண்ட் டேட்டா எல்லாம் நீங்கள் படித்தா மட்டும்தான் இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஆழமாக மனசில் பதியும். ஓகேங்களா? இது இல்லாமல் மராத்திய போர்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா? முடிஞ்சால் நான் இதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முதல் ஆங்கிலேய மராத்திய போர், இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர், மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர். ஓகேங்களா? மூணு போர்கள் இருக்குது. மூணுத்துக்கும் முடிஞ்சால் ஒரு வீடியோவே போடுறேன். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அடுத்த கேள்விக்கு போயிடலாங்களா? அடுத்த கேள்வி, சூஸ் the correct statement. சரியான கூற்றை தேர்வு செய்க. மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கு முப்பது வயதிற்கு குறைவா குறைவாக இருத்தல் வேண்டும். ஃபஸ்ட்டு ராஜ்யசபா, நம்மளோட சபாஸ், லோக்சபா ராஜ்யசபான்னு ரெண்டு சபா இருக்குங்களா? பாராளுமன்றம்னு எடுத்தோன்னா வெறும் லோக்சபா ராஜ்யசபான்னு சொல்லக்கூடாது, குடியரசுத் தலைவரும் அந்த நாடாளுமன்றத்தில் ஒரு இதுதான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நாடாளுமன்றம்னு சொன்னால் வெறும் மக்களவை மாநிலங்களவை லோக்சபா ராஜ்யசபா மட்டும் இல்லை, குடியரசுத் தலைவரும் அதுக்குள்ளே அடங்குவார். ஓகேங்களா? இந்த டேட்டாவை மறக்காதீங்க. மக்களவை, மாநிலங்களவை, குடியரசுத் தலைவர் இந்த மூன்றும் சேர்ந்தது தான் நாடாளுமன்றம். ஓகேங்களா? பார்லிமெண்ட்னா என்ன? லோக்சபா, ராஜ்யசபா அண்ட் பிரசிடென்ட் மூணு பேரும் சேர்ந்தது தான் பார்லிமெண்ட். ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். ராஜ்யசபா மெம்பர் ஆகிறதுக்கு முப்பது வயதிற்கு குறைவாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லை, ராஜ்யசபா மெம்பர் ஆகிறதுக்கு முப்பது வயசு நிரம்பி இருக்கணும். அப்படி ஆனால் தான் அவர் ராஜ்யசபா மெம்பர். எலெக்ஷன்லேயே அதுக்கு இன்டைரக்ட் எலெக்ஷன் தான். அப்படி அவர் தகுதி பெறதுக்கே முப்பது வயசு பூர்த்தியாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் தப்பு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், மாநிலங்கள் மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். The member of Rajya Sabha are directly elected by the people. ஓகேங்களா? நம்ம லோக்சபா ராஜ்யசபான்னு ரெண்டு சபா இருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதில் லோக்சபாவுக்கு மட்டும்தான் என்ன நடக்கும்னா டைரக்ட் எலெக்ஷன் நடக்கும். நம்ம இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கூட எலெக்ஷன் நடந்துச்சு லாஸ்ட் இயர். என்னென்னா லோக்சபா எலெக்ஷன் தான் அது. ஓகேங்களா? எம்பி எலெக்ஷன். ஓகேங்களா? நம்ம எல்லோரும் ஓட் பண்ணியிருப்போம். அது எதுக்குன்னு பார்த்தோன்னா இந்திய ஓகேங்களா இந்தியாவில் யாரோட ஆட்சி நடைபெறணும்னு முடிவு பண்ணுறதே எதுனா இந்த லோக்சபா ஆட்சி. ஓகேங்களா? இப்போது ஒரு கட்சி பிஜேபி ஆட்சியில் இருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம இப்போ லோக்சபா எலெக்ஷனில் நம்ம பண்ண ஓட் தான். ஓகேங்களா? அதே மாதிரி ராஜ்யசபான்னு ஒரு சபா இருக்குது. அதாவது இது மக்களவை, இது மாநிலங்களவை. இது வந்து நம்ம டைரெக்டாக நாமளே போய் ஓட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுவே ராஜ்யசபா எலெக்ஷன்லாம் வந்து நம்ம ஓட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? மக்கள் நேரடியான எலெக்ஷன் இல்லை. எம்எல்ஏஸ் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எம்எல்ஏஸ் இருப்பாங்களா, அவங்களாம் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறவங்க தான் யாருன்னா இந்த ராஜ்யசபா மெம்பர்ஸ். இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள்லாம் யாருன்னா நேரடியான எலெக்ஷன் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. இதோட உறுப்பினர்கள் நம்ம தேர்ந்தெடுத்த எம்எல்ஏஸ் இருக்காங்களா, அந்த எம்எல்ஏஸ்லாம் ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுப்பாங்க மாநிலங்களவை உறுப்பினராக. ஓகேங்களா? அப்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? டைரக்ட் எலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது இல்லை மாநிலங்களவை ராஜ்யசபா உறுப்பினர்கள். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. அடுத்ததாக the twelve nominated members shall be chosen by the president from amongst person experience in the field of literature, science, art or social service. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னிரண்டு நபர்களை மக்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, பன்னெண்டு நபர்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ராஜ்யசபாவில் மொத்தம் எத்தனை மெம்பர்ஸ் அப்படின்ற டீட்டெயில் நமக்கு தெரியணும். இல்லை, ராஜ்யசபான்னு எடுத்தோன்னா மாநிலங்களவையில் மொத்தமாக இரநூத்தி ஐம்பது பேர். ஞாபகம் வச்சுக்கோங்க, மாநிலங்களவையில் டோட்டலாக எத்தனை பேர்? இரநூத்தி ஐம்பது பேர். இந்த இரநூத்தி ஐம்பது பேர் எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தோன்னா, ஒரே நிமிஷம். மாநிலங்களவையில் மொத்தமாக இரநூத்தி ஐம்பது பேர், இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் இருக்கலாம். இதில் மாநிலங்களவை, அதாவது வந்து ராஜ்யசபா, ஓகேங்களா? இதில் எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தோன்னா இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து எலெக்ஷன் மூலிமா, அதாவது இன்டைரக்ட் இன்ட இன்டைரக்ட் எலெக்ஷன், மறைமுக தேர்தல், எம்எல்ஏஸ்லாம் ஓட்டு போட்டு அந்தந்த மாநிலத்திலிருந்து இத்தனை நபர்கள், இத்தனை உறுப்பினர்கள்னு தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. அப்படி இரநூத்தி முப்பத்தெட்டு பேர். அடுத்ததாக பன்னிரெண்டு பன்னிரெண்டு பேரை குடியரசுத் தலைவர் கலை இலக்கியம், இங்கே சொல்லியிருக்கிற கலை இலக்கியம் சமூக சேவை இதை சார்ந்த பன்னெண்டு பேரை டைரெக்டாக குடியரசுத் தலைவரை நியமிக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் சச்சின் டெண்டுல்கர் இவரெலாம் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருப்பார். ஓகேங்களா? ராஜ்யசபாவில் எம்பியாக இருந்திருப்பார். எப்படின்னா இப்படி தான். ஓகேங்களா? அந்த பன்னிரெண்டு நபர்களை குடியரசுத் தலைவர் இந்த கலை இலக்கியத்தில் புகழ்பெற்ற யார் வேணாலும் நியமிக்கலாம். இப்போ ரீசெண்டாக இளையராஜா, ஓகேங்களா, நம்மளோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா கூட எம்பி தான் ராஜ்யசபா. ஓகேங்களா? ராஜ்யசபாவில் இவரும் எப்படி நியமிக்கப்பட்டார்னு பார்த்தோன்னா குடியரசுத் தலைவரால் கலை இலக்கியம் சார்ந்த பன்னிரெண்டு நபர்களை குடியரசுத் தலைவர் நினைச்சா எம்பியா ராஜ்யசபா உறுப்பினராக மாற்ற முடியும். அப்படி நியமிக்கப்பட்டவங்க தான் இந்த இளையராஜா, சச்சின் டெண்டுல்கர். இது மாதிரி புகழ்பெற்ற ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸை அந்த ஒரு பேசிஸில் நியமிக்கலாம். ஓகேங்களா? மொத்தமாக ராஜ்யசபாக்கு இரநூத்தி ஐம்பது பேர், இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கணும்னு சொல்கிற ஆர்டிக்கல் ஒன்று இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் எண்பது.
ஆர்டிகல் எண்பது என்ன சொல்லுன்னா, ராஜ்யசபாவில் இரநூத்தி ஐம்பது பேர் மேக்சிமமாக இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் தான் இருக்கணும்னு சொல்கிற ஆர்டிகல் எதுனா ஆர்டிகல் எண்பது. ஓகேங்களா? இந்த இரநூத்தி ஐம்பது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டுத்தையும் கூட்டினா இரநூத்தி ஐம்பது வரும். இரநூத்தி முப்பத்தெட்டு வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலியமா, ஓகேங்களா, எம்எல்ஏஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க இந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு பன்னிரெண்டு நபர்கள் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பார். ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலான ஒரு ஃபேக்ட்டுனே சொல்லலாம். ஓகேங்களா? இப்போது ஆனால் இரநூத்தி ஐம்பது பேர் இப்போ இருக்காங்கன்னு பார்த்தோன்னா இப்போ இல்லை. இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தைந்து நபர்கள் தான் ராஜ்யசபாவில் இருக்காங்க. இது நல்லா கவனிக்கணும். இரநூத்தி ஐம்பது பேர் மேக்சிமமாக இருக்கலாம். ஆனால் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் தான் இருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இரநூத்தி ஐம்பது பேர் மேக்சிமமாக இருக்கணும், மேக்சிமம் இரநூத்தி ஐம்பது பேர் தான் இருக்கணும்னு சொல்கிற ஆர்டிகல் ஆர்டிகல் எண்பது. ஓகேங்களா? ஆனால் இப்போ கரண்ட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் தான் இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி மூணு. ஓகேங்களா? எம்எல்ஏஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க இரநூத்தி முப்பத்தி மூணு பேர். அடுத்ததாக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுற பன்னிரெண்டு பேர். அப்போது இதிலேருந்து ஐந்து பேர் ஐந்து வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது ராஜ்யசபாவில். ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி மூணு பன்னெண்டு. இந்த இரநூத்தி முப்பத்தி மூணு இன்னும் கூட நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி மூணு எப்படி பிரிக்கலாம்னா மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்படுற ராஜ்யசபா உறுப்பினர்கள் இரநூத்தி இருபத்தைந்து பேர். ஓகேங்களா? யூனியன் பிரதேசம் டெல்லி, டெல்லி அடுத்ததாக பாண்டிச்சேரி. ஓகேங்களா? இந்த மாதிரி சட்டமன்றம் இருக்கிற லோக்சபா சீட்ஸ் இருக்கிற யூனியன் பிரதேசத்துலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுற ராஜ்யசபா உறுப்பினர்கள் எண்ணிக்கை எட்டு பேர். மொத்தமாக இரநூத்தி இருபத்தஞ்சி ப்ளஸ் எட்டு, இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்க, இந்த எட்டு பேர் யூனியன் பிரதேசத்துலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. இப்போ கரண்ட்லி இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் தான் இருக்காங்க. குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பன்னிரெண்டு பேர். இப்போ கரண்ட்டில் மொத்தமாக ராஜ்யசபா உறுப்பினர்களாக இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தமாக ஆனால் மேக்சிமம் எவ்வளோ இருக்கலாம்? இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கலாம். இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கலாம்னு சொல்கிற ஆர்டிகல் எண்பது. ஓகேங்களா? இப்போ இந்த கேள்விக்கு வருவோம். மாநிலங்களவையின் லாஸ்ட் பாயிண்ட் பார்க்கணுங்களா? அப்போது இந்த பாயிண்ட் கரெக்டு. குடியரசுத் தலைவரால் பன்னிரெண்டு நபர்களை நியமிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை, மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது. Total members of Rajya Sabha is two fifty. Yes, total member of Rajya Sabha எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது நபர்கள். ஆனால் இப்போ இவங்க கரண்ட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கொடுக்கல, அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். டோட்டல் மெம்பர் ஆஃப் ராஜ்யசபா எவ்வளோ? இருநூற்றி ஐம்பது பேர். அப்போது ஆன்சர் என்ன? த்ரீயும் ஃபோரும் தான் கரெக்டு, ஒன்றும் டூவும் தவறு, மூணு நாலு மட்டும் கரெக்ட். அப்போது option B three and four are correct. புரியுதுங்களா? மொத்த நபர்கள் இரநூத்தி ஐம்பது பேர். இப்போ கரண்ட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா இரநூத்தி நாற்பத்தைந்து பேர். ஓகேங்களா? கேள்விகள் இப்படியும் மாற்றி கேட்கலாம், அதனால் புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சையும் மேலும் பிரிக்கலாம். இரநூத்தி முப்பத்தி மூணு பன்னிரெண்டு குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பன்னிரெண்டு பேர். அடுத்ததாக மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இரநூத்தி முப்பத்தி பேர். இந்த இரநூத்தி முப்பத்தி பேர் முப்பத்தி மூணு பேரை இன்னும் கூட பிரிக்கலாம். மாநிலத்திலேருந்து இரநூத்தி இருபத்தைந்து பேர், யூனியன் பிரதேசத்திலேருந்து எட்டு நபர்கள். ஓகேங்களா? மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி ஐந்து கரண்ட்டில் இப்போ இருக்கிற ராஜ்யசபா மெம்பர்ஸ். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, Dash was given the title Kaviraja. Kaviraja என்ற புகழை பெற்றவர் யார்? நிறைய டைம் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. யாருன்னு யாருன்னு பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தர் எடுத்தோன்னா நம்ம காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்து வந்திருப்பார். ஓகேங்களா? குப்த பேரரசுலேயே காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்து வந்த ஒரு அரசர் யாருன்னா இந்த சமுத்திரகுப்தர் தான். ஓகேங்களா? இவரை பற்றி வேற என்ன டீட்டெயில் சொல்லலாம்னா, இவருக்கு கவிதை மீதும் அடுத்ததாக இசை மீதும் அதிக ஈடுபாடு இருக்கும். அதனால் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா கவிராஜா அப்படின்னு ஒரு பட்டத்தை சூட்டிகிட்டு இருப்பார், கவி ராஜா. அது மட்டும் இல்லாமல் வீணை வாசிக்கிற மாதிரியான ஒரு நாணயத்தையும் வெளியிட்டிருப்பார். இல்லை புத்தகத்தில் லெவன்த்து புத்தகம் எடுத்துக்கோங்க. லெவன்த்து புத்தகத்தில் பாருங்கள், குப்தர் குப்தர் லெசனில் இவருக்கு கவிராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. எதனால்? கவிதை இசை பிரியரான இவருக்கு கவிராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. குப்த நாணயங்களில் அவர் வீணை வாசிப்பது போன்ற சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. வீணை வாசிக்கிற மாதிரி சின்னம் பொறித்த நாணயங்களை வெளியிட்டது யாருன்னு அடிக்கடி கேள்விகளை நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்ன ஆன்சர்னா அதுக்கும் சமுத்திரகுப்தர் தான். சமுத்திரகுப்தர் நம்ம காஞ்சிபுரம் வரைக்குமே படையெடுத்து வந்தவர். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்து வந்தவர் தான் இந்த சமுத்திரகுப்தர். இவரை பற்றி வேற என்ன டீட்டெயில் சொல்லலாம்னா, இவர் வேற என்ன சொல்லலாம்? எஸ், இவர் ஆதரித்த அறிஞர்கள் பற்றி கேட்பாங்க. ஓகேங்களா? இவர் பௌத்த அறிஞரான வசுபந்து அப்படின்னு ஒரு அறிஞரை ஆதரித்தார். ஓகேங்களா? பௌத்த அறிஞரான வசுபந்து ஆதரிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக இவர் ஆதரித்த கவிஞர் ஒருத்தர் இருந்தார். யாருன்னா ஹரிசேனர். ஓகேங்களா? பௌத்த அறிஞர்னு கேட்டால் வசுபந்து. அடுத்ததாக கவிஞர் சமுத்திரகுப்தர் ஆதரித்த கவிஞர் யாருன்னா ஹரிசேனர். அதுக்கடுத்தது இன்னொன்றும் அதிகமாக கேட்பாங்க, அஸ்வமேதம் அஸ்வமேத யாகம் நடத்திய குப்த பேரரசர் யாருன்னா அதுவும் இவர் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, அஸ்வமேத யாகம் அஸ்வமேத யாகம் இதை நடத்தினது அஸ்வமேத யாகம் நடத்தினது யாருன்னா சமுத்திரகுப்தர் தான். இவருக்கு கவிராஜா அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. எதனால்னா கவிதையிலும் இசையிலும் அதிக ஈடுபாடு கொண்டவர். அடுத்ததாக இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட், அவர் நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற பொறிப்புகளோட நாணயத்தை வெளியிடுறாரு. ஓகேங்களா? அடுத்ததாக இவர் ஆதரித்த பௌத்தறிஞர் வசுபந்து, இவர் ஆதரித்த கவிஞர் ஹரிசேனர், இவர் அஸ்வமேத யாகம் நடத்தியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, Which of the following rivers is not flowing towards east? கீழ்கண்டவற்றில் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை? நம்ம மேப் பார்த்தோன்னா ரொம்ப எளிமையாகவே இந்த கே கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் பார்ப்போம். கிருஷ்ணா, கிருஷ்ணா நதி பாருங்கள், எங்கிருந்து? இங்கிருந்து இது கிழக்குங்களா, இது மேற்கு. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? கிழக்கு நோக்கி பாயாத ஆறு. அப்போது கிருஷ்ணா நதி எந்த பக்கம் பாயுது? கிழக்கு நோக்கி பாயுது. அப்போ இந்த ஆப்ஷன் இல்லை. அடுத்ததாக கோதாவரி. கோதாவரி பாருங்கள், கோதாவரியும் கிழக்கு நோக்கி தான் பாயுது. அப்போது கோதாவரியும் இல்லை. அடுத்ததாக பாருங்கள் மகாநதி. அடுத்ததாக மகாநதி. மேப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேப் ரீடிங் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி புரிதல் உங்களுக்கு அதிகமாகும். ஓகேங்களா? கேள்விகள் எப்படி வேணாலும் வரும் ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணனா மேப்பை தயவு செஞ்சு மேப்பை வச்சு பாருங்கள். அப்படியே ஸ்டாட்டிக்காக இருக்கிற பாயிண்ட்டை அப்படியே மனப்பாடம் பண்ணாதீங்க. இல்லை மகாநதி பாருங்கள், மகாநதியும் கிழக்கு நோக்கி தான் பாயுது. அப்போ மகாநதி இல்லை. இப்போ நர்மதைக்கு போவோம். ஓகேங்களா? நர்மதை, நர்மதை பாருங்கள் எங்கே போகுது? கிழக்கு நோக்கி போகாமல் மேற்கு நோக்கி போகுது. ஓகேங்களா? அப்போ மேற்கு நோக்கி பாயிற ஆறு எதுன்னு பார்த்தோன்னா, நதி எதுன்னு பார்த்தோன்னா நர்மதா. இங்கே கிழக்கு நோக்கி போகவில்லை. ஓகேங்களா? பாயாத நதி தான் கேட்டிருக்காங்க. அப்போது மேற்கு நோக்கி போகுது எதுனா நர்மதா. அப்போ இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? மேற்கு நோக்கி போகிற ஆறுகள் எது எதுனா நர்மதை, தபதி. ஓகேங்களா? தபதி. அடுத்ததாக மாஹி அப்படின்னு ஒரு நதி இருக்குது. ஓகேங்களா? நர்மதை, தபதி, மாஹி இதுதான் என்னன்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். மற்றது எல்லாமே ஓகேங்களா கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி எல்லாமே கிழக்கு நோக்கி தான் பாயும். மேப்லேயே பாருங்கள், மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி, பெண்ணாறு, காவேரி, வைகை இது எல்லாமே கிழக்கு நோக்கி தான் போகும். ஆனால் இந்த நர்மதை, தபதி ஓகேங்களா இதெல்லாம் தான் என்னன்னு பார்த்தோன்னா மேற்கு நோக்கி பாயிற நதிகள். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிக்கடி எக்ஸாம்ஸில் இதையும் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. Dash article of the Indian Constitution is to be forbidden to impact religious education in any state funded institution. ஓகேங்களா? இதுக்கு ஆர்டிகல் பதினாலு, இருபத்தி ஒன்பது, முப்பதுலாம் கொடுத்துருக்காங்க. பதினாலு என்ன வரும்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் வரும். இருபத்தி ஒன்பது முப்பதும் கலாச்சார உரிமைக்கு போயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த மூணுமே இருக்காது. அப்போது இருபத்தி எட்டு, ஆர்டிகல் இருபத்தி எட்டு பாருங்கள். டென்த்து புக்கில் இருக்கிற டேட்டா, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. என்ன சார் இங்கே வேறு இருக்குது ஆனால் இந்த டேட்டா வேறு இருக்கேன்னு கேட்காதீங்க.
இதுவும் வரும். புத்தகத்தில் என்னென்னா கொஞ்சமாக தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஆர்டிக்கல் நம்ம எடுத்து பார்த்தோன்னா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே சப்டிவிஷன் ஒன்று டூன்னு நிறைய இருக்கும். இப்போ பதினாலே எடுத்தாலும் அதுக்குள்ளே சப்டிவிஷன் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ்க்கு சப்டிவிஷன் இருக்கும். அந்த மாதிரி சப்டிவிஷனில் தான் இந்த டேட்டா இருக்கும். ஓகேங்களா? எந்த ஒரு அரசு நிதியுதவி பெறும் நிறுவனத்தில் சமய கல்வியை வழங்குவது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு சமயம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் படிக்கிறோன்னா அவங்க வந்து மத போதனைகள் வந்து எதுவும் செய்யக்கூடாது. ஓகேங்களா? அந்த சமயம் சார்ந்த மத போதனைகளை செய்யக்கூடாது. இப்போ நான் ஒரு இந்து பியூரான ஒரு இந்து ஸ்கூலில் படிக்கிறேன்னா இந்து சார்ந்த, இப்போ நான் கிறிஸ்டியனாக இருக்கேன்னா கிறிஸ்டினும் அந்த ஸ்கூலில் படிக்கிறேன்னா இப்போது அங்கே வந்து அவங்களோட சமயம் சார்ந்த கருத்துக்களை கட்டாயமாக நீங்கள் பின்பற்றணும்னு சொல்லிட்டு சமயம் சார்ந்த கல்வியை, ஓகேங்களா, சமயம் சார்ந்த கல்வியை கட்டாயமாக பின்பற்றணும்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஒரு கிறிஸ்டியனாக இருந்தேன்னா கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிக்கிறேன், நான் ஒரு ஹிந்து, எனக்கும் கிறிஸ்டியானிட்டி சார்ந்த எந்த ஒரு கல்வியையும் யாரும் போதிக்கக்கூடாது. இதே மாதிரி முஸ்லீம்ஸ்க்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த ஒரு அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை, சமய கல்வினா என்னென்னா அந்தந்த சமயம் அந்தந்த ரிலீஜியன் சார்ந்த கல்வியை வந்து வழங்கக்கூடாது. ஓகேங்களா? சமயம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் மத போதனைகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போது இது எந்த ஆர்டிக்கல் கீழே வரும்னா ஆர்டிக்கல் இருபத்தி எட்டு. எந்த சட்டத்தின் கீழே வரும், எந்த ஆர்டிக்கல் கீழே வரும்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம டீட்டெயில்டாக அந்த ஆர்டிஎல் கிளாஸ் ஒன்று போடலாம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்புனா என்ன, அதுக்கான ஆர்டிகல்ஸ் என்ன, சிட்டிசன்ஷிப்பில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்ன, டிபிஎஸ்பி என்னென்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? புத்தகத்தில் கொடுத்துருக்கிற டேட்டா மட்டும் நமக்கு போதுமானதாக இருக்காது. அதனால் பேசிக் இது தான். ஓகேங்களா? ஆனால் அடிப்படை இதுதான். இந்த அடிப்படையை வச்சு இன்னும் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் ஒவ்வொரு ஆர்டிக்கலுக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஐந்து கேள்விகளை டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். நாளைக்கு இதே மாதிரி ஐந்து கேள்விகளை சந்திப்போம். நன்றி.